நண்பர்களுக்கு வணக்கம். நான் இப்ப சொல்ல போற கதைக்கு பேரு தாவீதும் கோலியாத்தும். வாங்க கதை கேட்கலாம். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்றார்கள் பெரியோர்கள். யானைக்கும் அடிசரக்கும் என்பது பழமொழி. நான் மிக பலசாலி, ஒரே குத்தில் ஒன்பது பேர்களுடைய பற்களை உடைப்பேன், வீரத்தில் பீமன், வில்வித்தையில் அர்ச்சுனன் என்று பெருமை பேசிக் கொள்பவர்கள் எல்லாம் விவேகமான நோஞ்சான்களால் கூட தோற்கடிக்கப்படுவார்கள். இதற்கு உதாரணமாக பைபிள்ல ஒரு கதையை பார்க்கலாம். கோலியாத்து என்பவன் மாமிச மலை, மாவீரன். மன்னன் சவுலுக்கு எதிரான பிலிஸ்தியர்களின் படையில் இருந்தான். மன்னன் சவுலுக்கு பிலிஸ்தியர்கள் ஓயாத தொல்லை கொடுத்து வந்தார்கள். அடிக்கடி நடக்கும் பல பரீட்சையில் சில சமயம் பிலிஸ்தர்களும் சில சமயம் சவுல் மன்னனும் மாறி மாறி ஜெயிப்பது வழக்கம். இறுதி வெற்றி யாருக்கு என்பதில் இழுபறி. கோலியாத் நீண்ட நெடிய உருவம், திண்ணிய தோள்கள், திரண்டு உருண்ட கைகால்கள், விம்மி புடைக்கும் மார்பு, தீப்பொறி பறக்கும் கண்கள், கற்பாறை போன்ற தலையில் எப்பொழுதும் பளபளக்கும் பித்தளையிலான உலோக கவசம், கையில் நீண்ட ஈட்டி, போர்க்களத்தில் புகுந்துவிட்டால் புலியாய் பாய்வான். அவனது பாய்ச்சலை கண்ட எதிரிகள் பதைபதைத்து ஓடுவார்கள். அவனது வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பிற்கு புட்டீசல்களாய் போர் வீரர்கள் மாண்டார்கள். ஒரு சமயம் பிலிஸ்திய படைகளும் மன்னன் சவுலின் படைகளும் அருகருகே இருந்த இரண்டு மலை முகாம்களில் முகாமிட்டிருந்தார்கள். பிலிஸ்திய வீரன் கோலியாத் தினமும் தன் எல்லைக்கு வருவான். ஏய் பேடிகளே, என்னை ஒற்றைக்கு ஒற்றையாய் நின்று வெற்றி வெல்வதற்கு உங்கள் யார் இருக்கிறான்? வாருங்கள், என்னை அப்படி ஒருவன் வென்று விட்டால் நாங்கள் உங்களுக்கு அடிமை என கர்ச்சிப்பான். யாரும் முன்வராது கண்டு எள்ளி நகையாடுவான். ஏளனமாய் சிரிப்பான். பின் தன் இருப்பிடம் செல்வான். மறுநாளும் வருவான். முந்தைய நாள் சொன்னதையே திருப்பிச் சொல்வான். இது பல நாள் நடந்து வரும் வாடிக்கை. அவனுக்கு இது கேளிக்கை. ஈசாயி என்பவன் ஒரு விவசாயி. அவனுடைய ஆண் மக்கள் எலியாப், அபினதாப், செம்மா என்ற மூவரும் சவுலின் படையில் போர் வீரர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் ஈசாயி தன் பன்னிரண்டு வயது நிரம்பிய இளைய மகன் தாவீதிடம் ஒரு மரக்கால் வறுத்த கோதுமை மாவையும் அவர்கள் பிரியமாய் சாப்பிடும் ரொட்டிகளையும் எடுத்துச் சென்று கொடுத்து வருமாறு கட்டளையிட்டான். தன் தந்தை கூறியபடியே அவற்றை தன் அண்ணன்மார்களிடம் கொடுத்துவிட்டு அன்றிரவு அங்கே தங்கியிருந்தான் தாவீது. மறுநாள் காலை யாரோ ஒருவன் கத்தி கொண்டிருப்பதையும் வீரர்கள் பலர் அவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதையும் பார்த்தான். பின்னர் அண்ணன்மார்களிடம் கேட்டு விவரம் அறிந்து கொண்டான். நேரே மன்னனிடம் சென்றான் தாவீது. அரசே, இந்த அக்கிரமக்காரன் கோலியாத்தை வெற்றி கொள்ள உங்கள் படையில் யாருமே இல்லையா?
அவன் ஒரு மதங்கொண்ட யானை. அவனுடன் மோதி உயிரை மாய்த்து கொள்ள யார் விரும்புவார்கள்? நீயே சொல். மன்னா, இந்த திமிர் பிடித்த கோலியாத்தை நான் வென்று காண்பிக்கிறேன். வேண்டாம் தம்பி, இந்த விளையாட்டு. அந்த மாவீரன் எங்கே? மாடு மேய்க்கும் சிறுவனாகிய நீ எங்கே? அரசே, என்னை சிறுவன் என்று குறைத்து மதிப்பிட வேண்டாம். கோலியாத்தின் இறுதி காலம் நெருங்கிவிட்டது. ஆகையால் தான் ஆண்டவன் என்னை இங்கு அனுப்பியிருக்கிறார். அவனது ஆணித்தரமான பேச்சை கேட்ட சவுல் மன்னன் மனம் மாறினான். மறுநாள் தாவீதுக்கு போர்க்கள உடைகளை உடுத்தும்படி கட்டளையிட்டான். கையில் வேல் ஒன்றை கொடுத்தான். தாவீது கவன் வீசுவதில் வல்லவன். அவன் வைக்கும் குறி தப்பாது. தன் ஆட்டு மந்தைகளை தாக்க வந்த சிங்கம் புலிகளை கூட கவன் வீசி கொன்றிருக்கிறான். போர் உடைகளை கலட்டிவிட்டு வேக வேல் கம்பையும் வீசி எறிந்துவிட்டு தன் கவனை மட்டும் இடுப்பில் சொருகிக் கொண்டு கோலியாத்தின் முன் போய் நின்றான் தாவீது. தம்பி, எங்கே வந்தாய்? உன்னிடம் சண்டை போட. இதை கேட்ட கோலியாத்து அந்த மலையே அதிரும்படி சிரித்தான். விளையாடுவதற்கு உனக்கு வேற ஆள் கிடைக்கவில்லையா? இன்று உன்னுடன் விளையாடலாம் என்று வந்திருக்கிறேன். என்ன விளையாட்டு? வீர விளையாட்டு. புரியும்படி சொல். உன்னுடன் சண்டை போட வந்திருக்கிறேன். இது விபரீத விளையாட்டு. உன்னை ஒரு கொசுவை அடிப்பது போல் அடித்து விடுவேன்.
ஓடிவிடு.
மரியாதையாக ஓடிவிடு. தன்னுடன் போர் செய்ய வருபவனை எதிர்கொள்வதுதான் ஒரு வீரனுக்கு அழகு. உன் கதை என்னால் முடிய வேண்டும் என்று எழுதியிருந்தால் அதை யார்தான் தடுக்க முடியும்? திடீரென்று பின்னோக்கி ஓடினான் தாவீது. பயந்து ஓடுகிறான் என்று நினைத்து பலமாக சிரித்தான் கோலியாத்து. கண் சிமிட்டும் நேரத்தில் கவனில் கல் வைத்து சுழற்றி வீசினான் தாவீது. சொயிங் என்ற விசையுடன் பறந்து சென்ற கவன்கல் கோலியாத்தின் நெற்றி பொட்டில் பட்டது. ஐயோ செத்தேன் என்றபடி கோலியாத் தரையின் மேல் விழுந்து மயக்கமுற்றான். இரத்தம் ஆறாக பெருக்கெடுத்து ஓட இரத்த வெள்ளத்தில் மிதந்தான் கோலியாத். வேகமாக ஓடி வந்த தாவீது கோலியாத்தின் உடைவாளை உருவி அவன் தலையை துண்டித்தான். கோலியாத் படுகொலை செய்யப்பட்டதை கேட்ட பிலிஸ்திய படைவீரர்கள் தப்பினோம் பிழைத்தோம் என ஓட ஆரம்பித்தனர். சவுல் மன்னனுக்கு வெற்றி எளிதில் கிடைத்தது. செயற்கரிய செய்த தாவீது சேனாதிபதியாக உயர்த்தப்பட்டு கௌரவிக்கப்பட்டான். இதில் என்ன நீதி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, வீரம் மட்டும் விலை போகாது, விவேகமும் வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.